வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்கள் கூட ஒரு உண்மை சம்பவத்தை பகிர்ந்துக்க போகிறேன். இந்த உண்மை சம்பவம் ஒரு திருக்குறளை நமக்கு நினைவுபடுத்துது. அந்த திருக்குறள் உங்களுக்கும் நினைவுக்கு வந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலியோட முடிவில் நானும் அந்த திருக்குறளை உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். வட அமெரிக்காவில் 1982 இந்த சம்பவம் நடக்குது. ஹெலன் ஜோன்ஸ் என்ற பெண் அவங்க மகனோட சிக்காகோவில் வாழ்ந்து வராங்க. அவங்களோட வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்குது. காரணம் பொருளாதாரம், பணம் இல்லை. ஆனால் ஹெலன் தன்னோட பொருளாதார சிரமத்தை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை பிறருக்கு கொடுக்குற குணம் கொண்டவங்க ஹெலன். ஒரு நாள் ஹெலன் தன்னோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற தெருவில் வயதான ஆதரவற்ற ஒரு பெரியவர் தவித்து கொண்டிருப்பதை பார்க்குறாங்க. அந்த பெரியவர் கடும் குளிரில் உறைந்து போயிருக்காரு, சாப்பிடாம இருக்காரு. அதை பார்த்த ஹெலனோட கண்களில் தண்ணீர் வருது. அந்த பெரியவரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு தனக்குன்னு வச்சிருந்த கொஞ்சம் உணவையும் தன்னோட மகனோட குளிருக்கு போட்டுக்கக்கூடிய ஸ்வெட்டரையும் அந்த பெரியவருக்கு ஹெலன் கொடுக்குறாங்க. அந்த பெரியவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்களுக்கே சாப்பாடு இல்லை, அவங்களோட நிலைமையும் சரியாக இல்லை, இருந்தாலும் நமக்கு சாப்பாடு கொடுத்து தன்னோட மகனோட ஸ்வெட்டரையும் கொடுக்குறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. இப்படியும் மக்கள் இருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோட தனக்குள்ள ஒரு உற்சாகம் வருது அந்த பெரியவருக்கு. அந்த உற்சாகத்தோட அந்த பெரியவர் அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த உற்சாகத்திலேயே அவர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிறாரு. பிற்காலத்தில் அவர் தான் சிக்காகோவில் சிறந்த சமூக நல அறக்கட்டளையை உருவாக்குறாரு. ஆமாங்க, அவர் பேரு தான் ஜார்ஜ் ஃபிக்ஸ். இந்த கதையின் மூலம் நாம் தெரிஞ்சுக்கிறது, ஒரு துன்பத்தில் இருக்கும்போது உணர்ச்சி மிக்க உள்ளங்கள் தானாகவே உதவ முன்வந்து அவர்களை மீட்டுவிடும். இதுதான் அன்பின் சக்தி. அந்த அன்புதான் மனித வாழ்வில் மாற்றத்தை உருவாக்கும். இந்த கதை உங்களுக்கு ஏதாவது திருக்குறளை நினைவுபடுத்தியிருந்தா மகிழ்ச்சி. உங்களுக்கு நினைவுக்கு வந்த அந்த திருக்குறளை இங்கே பதிவிடுங்க. இந்த உண்மை சம்பவத்திற்கேற்ற ஒரு திருக்குறள் எதுனா, குறள் எண் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். பிறருக்கு தெரியாமல் தன்னை மூடி வைக்கும் கதவு அன்பிற்கும் உண்டோ? இல்லை இல்லை. பிறருடைய துன்பத்தை காணும்போது தன்னை அறியாமல் வடியும் கண்ணீரே ஒருவரின் அன்பு உள்ளத்தை காட்டிவிடும். இதை தான் இந்த திருக்குறள் சொல்லுது. இந்த திருக்குறள் சொல்கிறத தான் அங்கே அலன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கிளம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.